வணக்கம், நான் உங்கள் இனிய நண்பன் வேலாயுதம் அஸ்வின் பேசுகிறேன். இந்த வீடியோவை கடைசி வரை பார்க்கவும். To view this in English, just type in the Google Velayutham Aswin. நமது சேனலை பார்க்க வேலாயுதம் அஸ்வின் என்று கூகுளில் டைப் செய்யவும். இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் லிங்க் கொடுத்திருக்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். நமது சேனலின் பிளேலிஸ்ட் பார்த்து நான் பேசியிருக்கிற தலைப்பில் உங்களுக்கு தேவையான வீடியோ தேர்ந்தெடுத்து பாருங்கள். வங்கி சம்பந்தமான உங்கள் கேள்விகளுக்கு பதிலளித்திருக்கிறேன். எங்களுடைய வெப்சைட் velayuthamaswin.blogspot.com type செய்யவும் அல்லது இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் லிங்க் கொடுத்திருக்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சியை அடைகிறேன். டாடா கேபிட்டல் 17 ஏல சொத்துக்கள்ங்க. அது இன்னைக்கு ஏலத்துக்கு வந்திருக்கு. நான் ஃபுல் டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்கேன், அட்ரஸ் கொடுத்துருக்கேன், யாரை கான்டாக்ட் பண்ணணும் எல்லா விவரமும் கொடுத்துருக்கேன். ஸோ இந்த அனைத்து சொத்துக்களுக்கான சாவிகள் வங்கிகளிடம் உள்ளது. ஸோ பேங்க் வந்து பொசஷன் கையில் வச்சுருக்க, அதை ஃபிசிக்கல் பொசஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. அது உங்களுக்கு புரியறதுக்காக நான் என்ன பண்ணியிருக்கேன்னா, சாவி வந்து வங்கிட்ட இருக்குன்னு சொல்லியிருக்கேன். ஓகேவா? சரி, இப்போ என்னங்கிறத பார்ப்போம். சொத்து ஏல விவரங்கள். கடன் வாங்கியவர் பெயர் திரு ரிச்சர்ட் ராஜதுரை கிருஷ்ணன் அவர்கள். வங்கி கோட் பண்ணியிருக்க ப்ரைஸு 17,10,000. கடன் வாங்கியவர் பெயர் திரு ரிச்சர்ட் ராஜதுரை கிருஷ்ணன் சார். வங்கி கோட் பண்ணியிருக்க ப்ரைஸு 17,10,000. ஏல தேதி 18 டிசம்பர் 2024. காஞ்சிபுரம் இடம். முகவரி வந்து மனையன் PLOT plot எண் 7, ஸ்ரீ ஸ்ரீனிவாசா நகர், வடமங்கலம் கிராமம், ஸ்ரீபெரும்புதூர் தாலுகா, காஞ்சிபுரம் மாவட்டம். சொத்து வகை வந்து காலி இடம். இது ஏரியா வந்து 1906 சதுரடி. டாடா கேபிட்டல் பார்த்திபன் சாரை தொடர்பு கொள்ளவும். 8939929888. மறுபடியும் சொல்கிறேன், 7 தேதி 18 டிசம்பர் 2024, காஞ்சிபுரம். முகவரி வந்து மனை எண் 7, PLOT plot number, Sri Srinivasa Nagar, Vadamangalam கிராமம், ஸ்ரீபெரும்புதூர் தாலுகா, காஞ்சிபுரம் மாவட்டம். காலி இடம் ஏலத்துக்கு வந்திருக்குங்க. ஏரியா வந்து 1906 சதுரடி. டாடா கேபிட்டல் அவங்களுடைய பார்த்திபன் சாரை தொடர்பு கொள்ளும். 8939929888. கடன் வாங்கியவர் பெயர் திருமதி ரேவதி பி அவர்கள், மேடம் அவர்கள். விலை வந்து 24 லட்சங்க. 7 தேதி 18 டிசம்பர் 2024. இது முகவரி வந்து மனையன் PLOT plot number 16 மற்றும் 17, OMS green city, Vattambakkam கிராமம், ஸ்ரீபெரும்புதூர் தாலுகா, காஞ்சிபுரம் மாவட்டம். பின்கோடு 601301. மறுபடியும் சொல்கிறேன், கடன் வாங்கிய பெயர் திருமதி ரேவதி பி அவர்கள், மேடம் அவர்கள். விலை வந்து 24 லட்சம். 7 தேதி 18 டிசம்பர் 2024. முகவரி வந்து மனை எண் 16 மற்றும் 17, OMS green city, Vattambakkam கிராமம், ஸ்ரீபெரும்புதூர் தாலுகா, காஞ்சிபுரம் மாவட்டம் 601301. காலி இடம் ஏலத்துக்கு வந்திருக்கு. ஏரியா வந்து 3204 சதுரடி. டாடா கேபிட்டலை தொடர்பு கொள்ளவும் பார்த்திபன் சார் 8939929888. மறுபடியும் சொல்கிறேன், காலி இடம் ஏலத்துக்கு வந்திருக்கு. 3204 சதுரடி. டாடா கேபிட்டலை தொடர்பு கொள்ளவும் பார்த்திபன் சார் 8939929888. கடன் வாங்கிய பெயர் திருமதி ரேவதி மேடம் அவர்கள். 22,50,000. ஏல தேதி 18 டிசம்பர் 2024. இடம் வந்து சிங்கப்பெருமாள். முகவரி வந்து அடுக்குமாடி எண் ஏ 409, 4வது floor, block A, Sai Shanthi homes, rain tree park apartment, Sengundram பிரதான சாலை, செங்குன்றம், சிங்கப்பெருமாள் கோயில், பின்கோடு 603204. கடன் வாங்கிய பெயர் திருமதி ரேவதி மேடம் அவர்கள். 22,50,000. ஏல தேதி வந்து 18 டிசம்பர் 2024. சிங்கப்பெருமாள் கோயில். முகவரி வந்து அடுக்குமாடி எண் ஏ 409, 4வது தளம், block A, Sai Shanthi homes, rain tree park apartment, Sengundram பிரதான சாலை, செங்குன்றம், சிங்கப்பெருமாள் கோயில், பின்கோடு 603204. அடுக்குமாடி டைப்புங்க. 897 சதுரடி. டாடா கேபிட்டல் பார்த்திபன் சாரை தொடர்பு கொள்ளவும் 8939929888, 8939929888. கடன் வாங்கிய பெயர் திரு மகேஷார் அவர்கள். 25 லட்சங்க. ஏழு தேதி 18 டிசம்பர் 2024. திருவள்ளூரில் இருக்குங்க. முகவரி மனை எண் வந்து 28B, Bhavani நகர், ஆயத்தூர் கிராமம், திருவள்ளூர் 602024. இது வரிசை வீடுங்க. ஏரியா வந்து 900 சதுரடி. டாடா கேபிட்டல் பார்த்திபன் சாரை தொடர்பு கொள்ளும் 8939929888. மறுபடியும் சொல்கிறேன், கடன் வாங்கிய பெயர் திரு மகேஷ் சார் அவர்கள். 25 லட்சங்க. 18 டிசம்பர் 2024. திருவள்ளூர். முகவரி வந்து மனையன் 28B, Bhavani நகர், ஆயத்தூர் கிராமம், திருவள்ளூர் 602024. வரிசை வீடுங்க. ஏலத்துக்கு வந்திருக்கு. ரோ house. ஏரியா வந்து 900 சதுரடி. டாடா கேபிட்டல் பார்த்திபன் சாலை தொடர்பு 8939929888. கடன் வாங்கிய பெயர் திரு வெங்கட்ராமன் சார் அவர்கள். 23,75,000. 18 டிசம்பர் 2024 ஏழ தேதி. கடன் வாங்கிய பெயர் திரு வெங்கட்ராமன் சார் அவர்கள். 23,75,000. ஏழு தேதி 18 டிசம்பர் 2024. சென்னை. பிளாட் நம்பர் மனை எண் வந்து 3B, அடுக்குமாடி எண் வந்து B4, first floor, Cheran builders, Polichalur, Venkateswara Nagar, Chennai, Tamil Nadu. இது சொத்து வகை வந்து அடுக்குமாடி டைப்புங்க. ஏரியா வந்து 600 சதுரடி. டாடா கேபிட்டல் பார்த்திபன் சாரை தொடர்பு கொள்ளும் 8939929888.
மறுபடியும் சொல்கிறேன், முகவரி வந்து மனை எண் 3B, அடுக்குமாடி எண் B4, 1வது தளம், சேரன் பில்டர்ஸ், பொழிச்சலூர், வெங்கடேஸ்வரா நகர், சென்னை, தமிழ்நாடு. அடுக்குமாடி ஏலத்துக்கு வந்திருக்கு. 600 சதுரடி. டாடா கேபிட்டல் பார்த்திபன் சாரை தொடர்பு கொள்ளும். 8939929888. கடன் வாங்கிய பெயர் திரு ராஜ்கமல் சார் அவர்கள். 68 லட்சங்க. 18 டிசம்பர் 2024 சென்னைக்கு ஏலம். முகவரி அடுக்குமாடி எண் S1, 2வது ஃப்ளோரு, பிளாக் எண் A, star KGS, Thiruveedhi Amman கோயில் தெரு, வில்லிவாக்கம். மறுபடியும் சொல்கிறேன், கடன் வாங்கிய பேர் திரு ராஜ்கமல் சார், 68 லட்சங்க. 7 தேதி 18 டிசம்பர் 2024. அடுக்குமாடி எண் S1, 2வது தளம், பிளாக் எண் A, star KGS, Thiruveedhi Amman கோயில் தெரு, வில்லிவாக்கம், கொன்னூர் கிராமம், பெரம்பூர், புரசைவாக்கம் தாலுகா. சொத்து வந்து அடுக்குமாடி ஏலத்துக்கு வந்திருக்குங்க. 762 சதுரடி. வேணுங்கிறவங்க டாடா கேபிட்டல் பார்த்திபன் சாரை தொடர்பு கொள்ளும். 8939929888. கொன்னூர் கிராமம், பெரம்பூர், புரசைவாக்கம் தாலுகா. சொத்து வந்து அடுக்குமாடி 762 சதுரடி. டாடா கேபிட்டல் பார்த்திபன் சாரை தொடர்பு கொள்ளும். 8939929888. கடன் வாங்கிய பேர் திரு தியாகராஜன் சார் we, 29,25,000. ஏல தேதி இனிமேல் தான் அறிவிக்க போகிறாங்க. அடுக்குமாடி எண் நம்பர் S1, 2வது தளம், C block, plot number A4, Ezhumalaiyan Nagar, புதிய பெருங்களத்தூர், சென்னை 6,00,063 பின்கோடு. சொத்து அடுக்குமாடி தான் ஏலத்துக்கு வந்திருக்கு. 828 சதுரடி. மறுபடியும் சொல்கிறேன், கடன் வாங்கிய பேர் திரு தியாகராஜன் சார் அவர்கள், 29,25,000. நீங்கள் வந்து தாராளமாக கான்டாக்ட் பண்ணலாம். டிசம்பரில் அது ஏலத்துக்கு வருது, அதனால் நீங்கள் தாராளமாக கான்டாக்ட் பண்ணலாம். அடுக்குமாடி S1, 2வது தளம், second floor, C block, plot எண் வந்து A4, Ezhumalaiyan Nagar, பெரிய பெருங்களத்தூர், சென்னை 63. சொத்து வந்து அடுக்குமாடி பகுதி வந்து 828 சதுரடி. டாடா கேபிட்டல் பார்த்திபன் சாரை தொடர்பு 8939929888, 8939929888. கடன் வாங்கிய பேர் திரு வெங்கடேசன் சார் அவர்கள், 88 லட்சம். 7 தேதி இந்த டிசம்பரில் எப்போனாலும் 7 தேதி அறிவிக்கலாம். ஆனால் நீங்கள் தாராளமாக கான்டாக்ட் பண்ணலாம். தரைத்தளம் கிரவுண்ட் ஃப்ளோர், கதவு எண் 168, ரங்கராஜபுரம் மெயின் ரோடு, கோடம்பாக்கம், சென்னை 24. அடுக்குமாடி டைப்பு, 1180 சதுரடி. கடன் வாங்கிய பேர் திரு வெங்கடேசன் சார் அவர்கள், 88 லட்சம். 7 தேதி டிசம்பர் 24 எதிர்பார்க்கப்படுகிறது. சென்னை தரைத்தளம் கிரவுண்ட் ஃப்ளோர் 168, ரங்கராஜபுரம் மெயின் ரோடு, கோடம்பாக்கம், சென்னை 6,00,024. அடுக்குமாடி ஏலத்துக்கு வருது. 1180 சதுரடி. டாட்டா வேணுங்கிறவங்க டாடா கேபிட்டல் பார்த்திபன் சாரை தொடர்பு கொள்ளும். 8939929888, 8939929888. கடன் வாங்கிய பெயர் திரு முகமது கனீப் சார், விலை வந்து 40 லட்சம். ஏல தேதி வந்து இந்த டிசம்பரில் அவங்க அனௌன்ஸ் பண்ண போகிறாங்க. மறுபடியும் சொல்கிறேன், கடன் வாங்கிய பேர் திரு முகமது ஹனீஃப் சார் அவர்கள். அந்த இது அடுக்குமாடி ஏலத்துக்கு வந்திருக்கு, 40 லட்சங்க. டிசம்பர் இந்த மாதத்துக்குள்ளே ஏல தேதி எப்போனாலும் அறிவிப்பாங்க. நீங்கள் முதல்ல எல்லாம் இந்த ப்ராசஸை ஸ்டார்ட் பண்ணுங்கள், போய் பாருங்கள். அதெல்லாம் அந்த வேலையெல்லாம் இப்போ பாருங்கள். அடுக்குமாடி எண் 2வது தளம், இல்லைன்னா அவங்க வந்து நீங்கள் அவரை பாருங்கள். அடன் அப்பார்ட்மெண்ட்டு, பாரி தெரு, புலியூர் கிராமம், எக்மோர் தாலுக்கா, சென்னை. அடுக்குமாடி 830 சதுரடி. அடுக்குமாடி எண் S3, 2வது தளம், இது அடன் அப்பார்ட்மெண்ட்டு, பாரி தெரு, புலியூர் கிராமம், எழும்பூர் தாலுக்கா, சென்னை. அடுக்குமாடி 830 சதுரடி. டாடா கேபிட்டல் பார்த்திபன் சாரை தொடர்பு கொள்ளும். 8939929888, 8939929888. கடன் வாங்கிய பெயர் திரு முகமது ஹனீஃப் CA sir அவர்கள். 35 லட்சம். ஏழு தேதி டிசம்பர் 24 எதிர்பார்க்கப்படுகிறது. சென்னை. கடன் வாங்கிய பெயர் திரு முகமது ஹனீஃப் சார் அவர்கள். 35 லட்சங்க. அடுக்குமாடி ஏலத்துக்கு வருது. இந்த மாதம் 7 தேதி இருக்கும். அடுக்குமாடி எண் S2, 2வது தளம், கதவு எண் அடன் அப்பார்ட்மெண்ட், பாரி தெரு, புலியூர் கிராமம், எழும்பூர் தாலுக்கா, சென்னை. அடுக்குமாடி எண் S2, 2வது தளம், செகண்ட் ஃப்ளோரு, அடன் அப்பார்ட்மெண்ட் நேமு பாரி தெரு, புலியூர் கிராமம், எழும்பூர் தாலுக்கா, சென்னை. சொத்து அடுக்குமாடி ஏலத்துக்கு வருது. 558 ஏரியா. டாடா கேபிட்டல் பார்த்திபன் சாரை தொடர்பு கொள்ளும். 8939929888, 8939929888. கடன் வாங்கிய பெயர் திரு முகமது கனீப் சார் அவர்கள். இது அடுக்குமாடி ஏலத்துக்கு வருது. 45 லட்ச ரூபா. இந்த மாதம் டிசம்பரில் ஏலத்துக்கு வருது. அடுக்குமாடி எண் வந்து S1, 2வது தளம், அடன் அப்பார்ட்மெண்ட்டு, பாரி தெரு, புலியூர் கிராமம், எழும்பூர் தாலுகா, சென்னை. கடன் வாங்கிய பெயர் திரு முகமது ஹனீப் சார் அவர்கள். 45 லட்சம். டிசம்பர் 24 எதிர்பார்க்கப்படுகிறது. ஏலம் வரும். ஏலம் இந்த மாதம் வருங்க. அடுக்குமாடி எண் S 2வது தளம், அடன் அப்பார்ட்மெண்ட்டு, பாரி தெரு, புலியூர் கிராமம், எழும்பூர் தாலுகா. அதாவது 2 ப்ராப்பர்ட்டி ஏலத்துக்கு வருது. அவர் அந்த சாருக்கு வந்து 2 ப்ராப்பர்ட்டி இருக்குது, அது ஏலத்துக்கு வருது. 1019 சதுரடி. வேணுங்கிறவங்க டாடா கேபிட்டல் பார்த்திபன் சார் தொடர்பு 8939929888. கடன் பெற்றவர் பெயர் திரு கஜேந்திரா கொல்லப்பள்ளி அவர்கள் சார். 15,40,000. இந்த மாதம் டிசம்பர் 24 ஏலத்துக்கு வருது. காஞ்சிபுரம். மனையன் வந்து 11, OMS green city, Vattambakkam கிராமம், ஸ்ரீபெரும்புதூர் தாலுகா, காஞ்சிபுரம் மாவட்டம், காலி இடம், 1590 சதுரடி. கடன் பெற்றவர் பெயர் திரு கஜேந்திரா கொல்லப்பள்ளி சார் அவர்கள். 15,40,000. டிசம்பர் 24 எதிர்பார்க்கப்படுகிறது. காஞ்சிபுரம். மனையன் வந்து 11, OMS green city, Vattambakkam கிராமம், ஸ்ரீபெரும்புதூர் தாலுகா, காஞ்சிபுரம் மாவட்டம், காலி இடம், 1590 சதுரடி. 1590 சதுரடி. வேணுங்கிறவங்க டாடா கேபிட்டல் பார்த்திபன் சாலை தொடர்பு கொள்ளும்.
9929888, 8939929888. அவருக்கு இன்னொரு சொத்து இருக்குங்க, கஜேந்திர கொல்லப்பள்ளி சாருக்கு. அதுவும் 15,40,000 இந்த டிசம்பரில் ஏலத்துக்கு வருது. மனையன் வந்து 12, OMS green city, Vattambakkam கிராமம், ஸ்ரீபெரும்புதூர் தாலுகா, காஞ்சிபுரம் மாவட்டம், காலி இடம். அப்போ ரெண்டு சொத்து ஏலத்துக்கு வந்திருக்கு. கடன் பெற்றவர் பெயர் கஜேந்திர கொல்லப்பள்ளி சார் அவர்கள். 15,40,000 இந்த டிசம்பர் 24 ஏலத்துக்கு வருது. மனை எண் வந்து 12, OMS green city, Vattambakkam கிராமம், ஸ்ரீபெரும்புதூர் தாலுகா, காஞ்சிபுரம் மாவட்டம், காலி இடம், லேண்டு ஏலத்துக்கு வருது. 1590 சதுரடி. டாடா கேபிட்டல் பார்த்திபன் சாரை தொடர்பு கொள்ளும். 8939929888, 8939929888. கடன் வாங்கிய பேர் ஸ்ரீ வெள்ளாங்கனி கிளாடிஸ் பாபு ஜெஸ்லின் சார் அவர்கள். கடன் வாங்கிய பெயர் ஸ்ரீ வெள்ளாங்கண்ணி கிளாடிஸ் பாபு ஜெஸ்லின் சார் அவர்கள் 24,50,000 கோட் பண்ணியிருக்காங்க. அதாவது காலி இடம் ஏலத்துக்கு வந்திருக்கு. டிசம்பர் 20 இந்த மாதம் ஏலத்துக்கு வருதுங்க. மனையன் வந்து 13A மற்றும் 12A, Sri Kannan நகர் மற்றும் ஸ்ரீ துர்கா சித்தர் நகர், சாலமங்கலம் கிராமம், ஸ்ரீபெரும்புதூர் தாலுகா, காஞ்சிபுரம் மாவட்டம், காலி லேண்டுங்க. 1175 சதுரடி. மனையன் வந்து 13A மற்றும் 12A, Sri Kannan நகர் மற்றும் ஸ்ரீ துர்கா சித்தர் நகர், சாலமங்கலம் கிராமம், ஸ்ரீபெரும்புதூர் தாலுகா, காஞ்சிபுரம் மாவட்டம், காலி இடம், 1175 சதுரடி. டாடா கேபிட்டல் பார்த்திபன் சாரை தொடர்பு கொள்ளும். 8939929888, 8939929888. கடன் பெற்றவர் பெயர் திரு அஞ்சிகம் அவர்கள். 32,04,001 ரூபாய் ஏலம் விடுறாங்க. அதாவது அது என்ன ஏலம் விடுறாங்கன்னா, அதுவும் லேண்டு தான் ஏலம் விடுறாங்க. கடன் பெற்ற பெயர் திரு அஞ்சிகம் அவர்கள். 32,44,001. ஏல தேதி வந்து 10 பிப்ரவரி 2025. முகவரி வந்து 12, மனையன் வந்து 8B, Sri Krishna avenue, Avadi, பதாகை கிராமம், சென்னை 6,00,062, காலி இடம் 1068 சதுரடி. இது டாடா கேபிட்டல் பார்த்திபன் சாரி தொடர்பு 8939929888, 8939929888. மறுபடியும் சொல்கிறேன். மனை எண் வந்து 8B, Sri Krishna avenue, Avadi, பதாகை கிராமம், சென்னை 6,00,062, காலி இடம் 1068 சதுரடி. டாடா கேபிட்டல் தொடர்புக்கு 8939929888 அவர்களை தொடர்பு கொள்ளும். கடன் வாங்கிய பெயர் திரு பி கண்ணன் சார் அவர்கள். 22,61,000. 28 ஜனவரி 2025 ஏழாம் தேதி. மனை எண் வந்து T7, மூணாவது தளம், பிளாக் எண் 2, Arun Excel foundations, compact homes, Triveni, Poonjeri, Thirukazhukundram, Chennai 603104, Tamil Nadu.
கடன் வாங்கிய பேர் திரு பி கண்ணன் சார் அவர்கள். 22,61,000. 28 ஜனவரி 2025. மனை எண் T7, மூணாவது தளம், பிளாக் எண் 2, அருண் எக்ஸல்லோ ஃபவுண்டேஷன்ஸ், காம்பேக்ட் ஹோம்ஸ், திரிவேணி, பூஞ்சேரி, திருக்கழுக்குன்றம், சென்னை 603104. சொத்து அடுக்குமாடி டைப்புங்க. 595 சதுரடி ஃப்ளாட்டு ஏலத்துக்கு வந்திருக்கு. 595 சதுரடி வேணுங்கிறவங்க டாடா கேபிட்டல் பார்த்திபன் சாரை தொடர்பு கொள்ளுங்க. 8939929888, 8939929888. கடன் வாங்கிய பேர் திரு ஃபைரோசஸ் அவர்கள். 10,17,000. 7ஆம் தேதி டிசம்பர் 24 போடுவாங்கன்னு எதிர்பார்க்கப்படுகிறது. திருவண்ணாமலை, முகவரி எண் வந்து 42, நியூ துப்பி சுல்தான் நகர், எண் 147, பிருதூர் கிராமம், வந்தவாசி தாலுகா, திருவண்ணாமலை மாவட்டம், காலி இடம் 1274 சதுரடி. கடன் வாங்கிய பேர் திரு ஃபைரோஸ் அவர்கள். 10,17,000. 7ஆம் தேதி இந்த டிசம்பர் 24 அனௌன்ஸ் பண்ணுவாங்க. திருவண்ணாமலையில் மனை எண் வந்து 42, புதிய துப்பு சுல்தான் நகர், எண் 147, பிருதூர் கிராமம், வந்தவாசி தாலுகா, திருவண்ணாமலை மாவட்டம். சொத்து வகை வந்து காலி இடம் 1674 சதுரடி. டாடா கேபிட்டல் பார்த்திபன் சாரை தொடர்பு கொள்ளும். 8939929888, 8939929888. உங்களுக்கு என்னென்ன இந்த பேங்கு இந்த சொத்து சம்பந்தமாக உங்களுக்கு என்னென்ன டவுட்ஸ் வருதோ அத்தனையும் நீங்கள் நினைச்சலாம். பார்த்திபன் சாரை தொடர்பு கொள்ளலாம். 8939929888. நல்லா ஞாபகம் வச்சுங்க. இது அனைத்துக்குமே சாவி வந்து பேங்க், அனைத்துக்குமே சாவி வந்து இதில் அந்த நிதி நிறுவனத்தில் இருக்குது, டாடா கேபிட்டலில். ஸோ இந்த வேணுங்கிறவங்க நீங்கள் போய் பாருங்கள். பார்த்துட்டு எல்லாம் சொல்லிட்டு இந்த சொத்துக்கு வங்கி கடன் வேணும் அப்படின்னா நீங்கள் என்னை அழைக்கலாம். 8122414652. இல்லைன்னா எனக்கு வேணும்னா நான் அவங்ககிட்ட கொஞ்சம் கோஆர்டினேட் பண்ணி வாங்கி தரேன். 8122414652. நண்பா, அந்த வீடியோவுக்கு லைக் பண்ணலாமே நண்பா. வாகனங்கள் ஏலம், தங்க நகைகள் ஏலம், சொத்து ஏலம் மற்றும் வங்கி தொடர்பான கேள்விகள் குறித்து தொடர்ந்து தெரிந்து கொள்ளலாம். இந்த காணொலி மூலம் உங்கள் நண்பர்கள் பயனடைவார்கள் என நினைத்தால் ஷேர் பண்ணவும். நீங்கள் லைக் என்ற பட்டனை அனுப்பினால் நான் போடுற வீடியோக்கெல்லாம் வந்துருக்கும். அப்போந்தான் வந்து கூகுள் வந்து நோட்டிஃபிகேஷன் கொடுக்கும். நீங்கள் என்றைக்கு லைக் போடுறதை நிப்பாட்டுறீங்களோ கூகுள் நோட்டிஃபிகேஷன் அவ்வளோவா கொடுக்காது. அதனால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு இது நன்மை பயக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஸோ நான் போடுற வீடியோலாம் வரும். அதில் உங்களுக்கு எந்த வீடியோ வேணுமோ அதை செலக்ட் பண்ணி பார்த்து பயனடையுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.